தஞ்சை மாவட்டத்தில் கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகள் தேங்கி கிடப்பது விடிவு காலம் எப்போது பிறக்கும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. பல கொள்முதல் நிலையங்களில் நெல்மணிகள் முளைத்துள்ளதால் விவசாயிகள் பரிதவிப்பில் உள்ளனர். மேட்டூர் அணை இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குறிப்பிட்ட தேதியான ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி பாசனத்திற்கு திறக்கப்பட்டது. இதன் காரணமாக தஞ்சை மாவட்டத்தில் குறுவை நெல் சாகுபடி பரப்பளவு இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு லட்சத்து தொண்ணூத்தி ஏழாயிரத்து இருநூற்றி ஐம்பது ஏக்கரில் நடைபெற்றது. தற்போது ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ஏக்கரில் அறுவடை முடிவடைந்துவிட்டது. மீதமுள்ள பயிர்களும் அறுவடைக்கு தயாரான நிலையில் உள்ளன. அறுவடை செய்த நெல்மணிகளை கொள்முதல் செய்வதற்கான தஞ்சை மாவட்டத்தில் மட்டும் இருநூற்று தொண்ணூத்தி ஒன்பது அரசு நேரடி கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு தினமும் ஐந்தாயிரம் டன்னுக்கு மேல் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருகின்றது. நெல் கொள்முதல் செய்த நெல் மூட்டைகளை உரிய நேரத்தில் இயக்கம் செய்யாததால் கொள்முதல் நிலையத்தில் அவை தேங்கி உள்ளன. ஒவ்வொரு கொள்முதல் நிலையத்திலும் ஐந்தாயிரம் மூட்டைகளுக்கு மேல் தேங்கி கிடக்கின்றது. நெல் மூட்டைகள் அரசு சேமிப்பு கிடங்குகள் மற்றும் திறந்தவெளி சேமிப்பு கிடங்குகளுக்கு கொண்டு செல்லப்பட்டு பாதுகாப்பாக இருப்பு வைக்கப்பட்டு வருகின்றன. வெளி மாவட்டங்களுக்கும் தஞ்சை மாவட்டத்தில் இருந்து தினமும் ஆறாயிரம் டன்னுக்கு மேல் நெல் மூட்டைகள் வெளி மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு வருகின்றன. இருப்பினும் நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகள் தேங்கி கிடக்கின்றது. ஒவ்வொரு கொள்முதல் நிலையத்திலும் அதிக அளவில் நெல் மூட்டைகள் இருப்பு வைக்கப்பட்டுள்ளன. இதனால் கொள்முதல் நிலையங்களில் நெல் கொள்முதல் தாமதமாகின்றன. கொள்முதல் நிலையங்களுக்கு முன்பு நெல்மணிகள் குவியல் குவியலாக குவித்து வைக்கப்பட்டுள்ளது. சாலையோரங்களிலும் நெல்மணிகள் குவிந்து கிடக்கின்றன. கொள்முதல் நிலையங்களில் உள்ள மூட்டைகளை லாரிகள் மூலம் இயக்கம் செய்யாததால் தேங்கி கிடப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். அவ்வப்போது உரிய நேரத்தில் லாரிகளை அனுப்பி நெல் மூட்டைகளை அப்புறப்படுத்தினால் கொள்முதல் பணிகள் விரைந்து நடைபெறும் என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். எனவே கூடுதல் லாரிகளை வரவழைத்து நெல் மூட்டைகளை அப்புறப்படுத்த வேண்டும். மேலும் குவித்து வைக்கப்பட்டுள்ள நெல் மணிகள் மழையில் நனைந்து முளைத்துள்ளன. ஒவ்வொரு கொள்முதல் நிலையத்திலும் இதே நிலைதான் ஏற்பட்டுள்ளது.